Hello viewers, welcome to Ramu's Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் பார்க்க போகிறது ஒரு vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பொங்கல் செலிப்ரேஷனை நாங்கள் எப்போலாம் செலிப்ரேட் பண்ணோங்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் முழுசும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ இதுதான் நாங்கள் போட்ட கோலம். நானும் என்னோடய பொண்ணும் சேர்ந்து இந்த கோலம் போட்டோம். இது வந்து கன்னியா கோலம்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் ரொம்ப ஒரு விசேஷ தினங்கள்னால் நாங்கள் இந்த மாதிரி கோலம் தான் போடுவோம். எப்படி இருக்குது பார்க்க சூப்பராக இருக்கா? மறக்காமல் இதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னோடய பொண்ணு கொடுத்த ஐடியாவில் தான் இந்த கோலம் போட்டோம். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லோரும் பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. இது வந்து இந்த மெயின் ரோட்டில் நாங்கள் போட்டிருக்கோம், எங்கள் வீட்டு காம்பவுண்டுக்கு வெளியில். இப்போ பார்த்தீங்கன்னா காம்பவுண்டு வாசலில் அந்த ஒரு சின்ன திண்டு மாதிரி இருக்கும் பாருங்கள், அதில் வந்து இந்த டிசைன் நான் போட்டிருந்தேன். கொஞ்சம் பார்டர்லாம் போட்டு விளக்கு வச்ச மாதிரி ஒரு டிசைன் மாதிரி ஒரு கோலம் போட்டிருந்தேன். இது எப்படி இருக்குது, நல்லா இருக்கா? இது வந்து வீட்டுக்குள்ளே வந்து காம்பவுண்டுக்குள்ளே வீட்டு வாசலில் இந்த இடத்துல தான் பொங்கல் விடுவோம். இது வந்து ஃபுல்லாகவே என்னோடய பொண்ணு தான் அந்த கோலம் போட்டிருந்தா. எப்போதுமே சின்ன சின்ன கோலங்கள் போடுவாள். ஆனால் இந்த தடவை கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் பெருசாக பார்க்குறதுக்கு நல்லா போட்டிருந்தா. இந்த கோலம் எப்படி இருக்குது? இது ஃபுல்லாகவே என்னோடய பொண்ணு தான் போட்டால். இதுவும் பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து பரவாயில்ல, ஃபஸ்ட்டு டைமே நல்லா பெருசாக போட்டிருக்கேன்னு நினச்சேன். இப்போ இது வந்து எங்கள் காம்பவுண்டுக்குள்ளே ஒரு சின்ன பிள்ளையார் கோயில் வச்சுருக்கோம். அது முன்னாடி நான் போட்ட கோலம் தான் இது. இங்கே பாருங்கள், இதுதான் எங்களோட ஊர். மார்னிங் வியூ. காலையில் ஒரு 5:50 இருக்கும். கொஞ்சம் சீக்கிரமாகவே நல்லா விடிஞ்சிட்டு பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. சரி, அதையும் ஒரு வியூ எடுத்துக்கலாமேன்னு எடுத்துக்கிட்டோம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து பொங்கலுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நான் வந்து ஒரு சின்ன விளக்கு ஒரு சின்ன தாம்பூலத்தில் வச்சு ஒரு கோலம் போட்டு அதுக்கு மேலே வச்சுருக்கேன். இப்போ இலையை வந்து போட்டுட்டு நமக்கு தேவையான காய்கறிகள் எல்லாமே இதில் ஆட் பண்ண போகிறேன். இப்போ வந்து பொங்கல் விடுற இடத்துல பொங்கல் அடுப்பை வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இங்கே பாருங்கள், வாழை இலையில் தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு. நான் வந்து ஒரு இந்த அரிசி போடுற உலக்கில் வந்து அரிசியும் அது மேலே ஒரு மஞ்சள் பிள்ளையாரும் பிடிச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு மாத பிறப்புக்குமே நாங்கள் வந்து கல்லுப்பும் மஞ்சள் பொடியும் வச்சு சாமி கும்பிடுவோம். அதையும் இப்போ வந்து வாங்கி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், அரிசியும் பருப்பும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாமே நம்ம வந்து பொங்கலுக்கு எப்போதுமே செய்யக்கூடியது தான். இப்போ வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து பானையை வந்து நல்லா அலங்காரம் பண்ணி பொட்டு சந்தனமெல்லாம் வச்சுட்டு அதுக்கு பூவெல்லாம் சுற்றிட்டு ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் தான் உடச்சி அந்த தண்ணியை அதில் ஆட் பண்ணுவாங்க. அதை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணியாச்சு. இப்போ அரிசியும் பருப்பும் கலந்த தண்ணியை வந்து இதில் ஆட் பண்ணுதோம். இது வந்து அந்த பானை வந்து நிறைய அளவுக்கு நம்ம வந்து ஊற்றி வச்சுக்கிடணும். அப்படின்னா தான் நம்ம வந்து அடுப்பு வந்து எரிக்கும் போது அதுதான் நமக்கு வந்து பாலாக பொங்கும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியை வந்து நான் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து நல்லா எங்கள் வீட்டில் உள்ள தென்னை மரத்துலேருந்து கிடைச்ச ஓலையை வச்சு தான் அடுப்பை பற்ற வச்சுட்டு இங்கே பாருங்கள், நல்லா வந்து நுரை பொங்கி வருது பார்த்திங்களா. இப்போ இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம ஒரு 5 மினிட்ஸ் இப்படியே நம்ம போட்டுக்கிட்டே இருந்தோம்.
இந்த ஓலையெல்லாம் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பக்கத்தில் இருந்து அடுப்புக்கு வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், நல்லா பொங்குற ஸ்டேஜ் வந்தாச்சு. இப்போ வந்து நல்லா பால் பொங்கிட்டு இந்த ஸ்டேஜில் நமக்கு வந்து குழவை போட தெரியலனாலும் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லிக்கிட்டே நான் வந்து அரிசி பருப்பும் களைஞ்சி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதை வந்து இதில் வந்து அப்படியே வந்து சேர்த்துட்டேன். நல்லா 3 தடவை தண்ணியெல்லாம் எடுத்து அந்த சைடு ஊற்றிட்டு நல்லா அரிசியும் பருப்பும் சேர்த்துட்டேன். அந்த வீடியோ எனக்கு கொஞ்சம் எடுக்க முடியலை. இங்கே பாருங்கள், இப்போ அரிசியும் பருப்பும் ஃபைனாக நமக்கு வந்து ரெடி ஆகிட்டு இப்போ நான் வந்து இப்போ வெல்லத்துக்கு பதிலாக இந்த திருப்பி நாட்டு சக்கரை தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது கொஞ்சம் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். குழந்தைங்க வந்து ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க எங்கள் வீட்டில் அந்த டார்க் கலருக்காக. அதனால் இந்த திருப்பி நாட்டு சர்க்கரையை ஆட் பண்ணியாச்சு. நல்லா இனிப்புக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது எல்லாமே என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்துக்கிட்டாங்க. இப்போ வந்து நெய்யில் வந்து நல்லா முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ்ஸு, கொஞ்சம் ஏலக்காய் பவுடரையும் போட்டு நல்லா நெய் விட்டு வறுத்து அதில் வந்து ஆட் பண்ணியாச்சு. நம்மளுடைய பொங்கலுக்கு செய்யக்கூடிய மெயினான சக்கரை பொங்கல் நல்லா ரெடி ஆகிட்டு இப்போ இதை வந்து அப்படியே நம்ம வந்து சாமி இங்கே பாருங்கள், பொங்கல் பானையை வந்து இறக்கி வச்சுட்டு சூடம் பற்றியெல்லாம் காமிச்சு சாமி கும்பிட்டாச்சு. இப்போ இதை எடுத்து காக்காக்கும் படையல் போட்டாச்சு. இப்படி தான் நாங்கள் வந்து பொங்கல் செலிப்ரேட் பண்ணோம். உடனேயே இதுலேருந்து ஒரு கரண்டி எடுத்து காக்காவுக்கு படைச்சிட்டு இது எல்லாத்தையுமே வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போனோம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து கற்பூரம் காமிச்சு எல்லாருமே சாமி கும்பிடுதோம் பாருங்கள். இது வந்து மெயினாக வந்து சூரிய பகவானுக்காண்டி செய்யக்கூடிய பொங்கல் தான். அதனால் அதிகாலையிலே இதை வந்து வீட்டுக்கு வெளியில் வச்சு செய்யுதோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா. நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த மாதிரிலாம் செலிப்ரேட் பண்ணீங்க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. சரி, இப்போ சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. மார்னிங் டிஃபன் ரெடி பண்ணணுமே, இட்லி ஊற்ற போனேன். அப்போ என்னோடய பையன் இருந்துக்கிட்டு கண்டிப்பாக நீங்கள் பஜ்ஜி போடணும்னு சொல்லிட்டாங்க. சரி, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து நான் ரெடி பண்ணி கொடுக்கேன் அப்படின்னு அவங்களுக்காக குழந்தைகளுக்காக அவங்க ரெடி பண்ணாங்க. இட்லி, சட்னி, பஜ்ஜி, சக்கரை பொங்கல்லாம் வச்சு சாப்பிட்டு நல்லா மார்னிங் டிஃபனை ரெடி பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், இது மாதிரி தான் நாங்கள் வந்து பொங்கல் செலிப்ரேட் பண்ணோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் Ramu's Samayalக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்து பொங்கல் செலிப்ரேஷனை எப்படியெல்லாம் நம்ம செலிப்ரேட் பண்ணணுங்கிறத பேசுறதுக்காகவே நாளைக்கு ஒரு லைவ் நான் போட்டிருக்கேன். மறக்காமல் அந்த லைவில் வந்து கலந்துக்கோங்க. உங்களுடைய செலிப்ரேஷனையும் என் கூட ஷேர் பண்ணுங்கள். Okay viewers, thank you.